ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, கோடி அற்புதர் புனித அந்தோணியாருடைய அன்பு நிறைந்த பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை இந்த வேளையில் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். பிறந்திருக்கிற புதிய ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய தொடக்க நாள் மகிழ்ச்சியை, புத்தாண்டு வாழ்த்தை உங்கள் அனைவருக்கும் அன்போடு கூட தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நாம் ஒருவருக்கொருவர் மீண்டும் ஒரு முறை புத்தாண்டு மகிழ்ச்சியை தெரிவிக்கிறவர்களாக கரங்களை தட்டி உங்களுடைய வாழ்த்துக்களை தெரியப்படுத்துவோம். சற்று உற்சாகமாக தட்டுவோம், ஒரு தடவை தட்டுவோம். இயேசு வாழ்க, மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, இந்த புதிய ஆண்டில் ஜனவரி ஒன்றாம் தேதி வழக்கமாக திருச்சபை அன்னை மரியாளை இறைவனின் தாய் மரியா என்கிற திருநாளாக நினைவு கூர்ந்து கொண்டாடுகிறார். ஆகவே நாம் இந்த விழாவை கொண்டாடுகிற போது இந்த புதிய ஆண்டினுடைய செய்தியாக ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிற காரியம் என்ன என்பதையும் தியானிக்க உங்கள் அனைவரையும் அன்போடு கூட அழைக்கிறேன். உண்மையிலேயே இவ்வளவு நேரம் வரைக்கும் நீங்க உற்சாகமாகத்தான் இருக்கிறீங்க. அதெல்லாம் பார்க்கிற போது மகிழ்ச்சியாக இருக்கிறார். மணி பன்னெண்டு முப்பத்தஞ்சு, சரிதானா? அதனால எல்லாம் முடிச்சிருக்கிறீங்களா? இயேசு வாழ்க. எல்லா கரங்களும் தூக்கிட்டு பார்ப்போம். இயேசு வாழ்க. இன்னொரு கை தூக்குங்க. மரியே வாழ்க. இயேசு வாழ்க, மரியே வாழ்க. ரொம்ப ஆர்வமா இருக்கிறீங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. நிறைவாக இருக்கிறார். எனக்கு அன்பார்ந்தவர்களே, புதிய ஆண்டினுடைய மகிழ்ச்சியை ஒரு பாடலாக பாடுவோமா? சந்தோஷம் பொங்குது. ஆ பாடுங்க, எந்திரிச்சு நின்று பாடுங்க சேர்ந்து. அவனை காணும் பாட்டு போடுறவனை. புதிய ஆண்டினுடைய மகிழ்ச்சியாக இந்த புதிய பழைய பாடல், சரிதானா? பழைய பாடலை எல்லாரும் சேர்ந்து பாடுவோமா? சந்தோஷம் பொங்குதா பொங்கலையா? வீட்டுக்கு போனா பொங்கும், சரிதானா? அதனால அது பொங்கும். இப்ப நம்ம பொங்குவோம் இல்லையா? ஆண்டவருடைய வார்த்தையினால் பொங்கி எழுவோம், மகிழ்ச்சி கொள்வோம். இந்த மகிழ்ச்சியை ஒருவருக்கு ஒருவர் பரிமாறிக்கொள்வோம். எல்லாம் சேர்ந்து உற்சாகமா பாடுவோம். நமக்கு தெரிந்த பாடல் தான்.
கரங்களை தட்டி உற்சாகமாக பாடுவோம். சந்தோஷம் சந்தோஷம் என்னில் பொங்குதே, அல்லேலூயா, இயேசு என்னை முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. நான் பிடித்தேன், அவர் பழியதை சுமந்தலைந்தேன், வழி தப்பி நான் பிடித்தேன். கரங்களை தட்டுவோம். பின்னாடி இருக்கிறவங்க கரங்களை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டி பாடுவோம். அழைத்தது எந்தனை, அவர் அன்பு கூறவே அழைத்தது எந்தனை, அந்த இன்ப நாளில் எந்த பாவம் நீக்கிற்றே, அந்த இன்ப நாளில் எந்த பாவம். சேர்ந்து பாடுவோம். சந்தோஷம் பொங்குவே, சந்தோஷம் பொங்குவே, சந்தோஷம் என்னில் பொங்குவே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குவே. சந்தோஷம் பொங்குவே, சந்தோஷம் பொங்குவே, சந்தோஷம் என்னில் பொங்குவே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குவே. கரங்களை தட்டுவோம். உற்சாகமா பாடுங்க, கரங்களை தட்டுங்க. புது ஆண்டு தொடங்கி இருக்கிறது. பாடுங்க. ஆனால் இயேசு கைவிடா, தானாய் வந்து ரட்சிப்பார். இந்த நல்ல இயேசு எந்த சொந்தமானாரே. சந்தோஷம் பொங்குவே, சந்தோஷம் பொங்குவே, சந்தோஷம் என்னில் பொங்குவே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குவே. சந்தோஷம் பொங்குவே, சந்தோஷம் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அப்படியே வானவர் வானதூதர் மேல இருந்து கீழே இறங்கி வந்து நமக்கு மத்தியில அப்படியே நிற்கிறாங்க. அப்படிதான் இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது. எங்க பாட்டி பேரு சந்தோஷம். அந்த பாட்டி பேரு, எங்க பாட்டி பேரு சந்தோஷம். அதனால எப்ப பார்த்தாலும் சந்தோஷ பாட்டி சந்தோஷ பாட்டின்னு தான் அவங்களை கூப்பிடுவோம். அதனால இப்படி எப்போதும் மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய அந்த பாட்டி இப்படி சந்தோஷமா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போதே அப்படியே விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க. உண்மையிலேயே உயிர் போச்சு. ஏன்னா அவங்க ரொம்ப நல்லா ஜெபம் பண்ணுவாங்க. அந்த பாட்டி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணியே தன்னுடைய பேரன் நடக்க முடியாம அப்படியே சின்ன வயசுல கொஞ்சம் அப்படியே நடந்து நடக்க முடியாம இருக்கக்கூடியவனா இருந்தான். அப்படியே தவழ்ந்துகிட்டே போவான். அப்பதான் அந்த காலகட்டத்துல முத முதல்ல எல்லா இடங்கள்லையும் சின்ன சின்ன ஜெபக்குழுக்கள் உருவாகி வந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரம். அப்ப எல்லா ஊர்லயும் கையெழுத்தி இப்படி பாட்டு பாடணும் அப்படின்னு பாட்டு பாடி நைட்டெல்லாம் ஜெபம் பண்ணுவாங்க. அப்படி இரவு நேரம் எப்பெல்லாம் ஜெபம் இருக்கிறதோ அப்பெல்லாம் எங்க பாட்டி என்ன செய்வாங்கன்னு சொன்னா தன் பேரனை தூக்கி கொண்டாந்து வச்சிருவாங்க. அப்படி கொண்டாந்து வச்சு வச்சு இன்னைக்கு அவன் நல்லா திருமணம் முடித்து நிறைவா இருக்கான். இயேசு வாழ்க, மரியே வாழ்க. ரொம்ப ஆச்சரியமான காரியம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இரவு பொழுதில் ஆண்டவரை நினைப்பது என்பது பெரிய காரியம். நம்ம நம்மை மறந்து இருக்கக்கூடிய ஒரு நேரம், இரவு தூங்குகிற ஒரு நேரம். ஆனா இந்த வேளையில் ஆண்டவரை நினைத்துக் கொண்டிருப்பது, அவருடைய வார்த்தையை கேட்பதற்காக இருப்பது என்பது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியமான நேரம். நேற்றைக்கு நைட்டு நம்ம இப்படி இல்லை, முந்தா நாள் கூட நம்ம இப்படி இல்லை. பத்து மணிக்கு வழிபாட்டை முடிச்சுட்டு வீட்டை பக்கம் போயிட்டோம். இங்க பாருங்க. ஆனா இன்னைக்கு இவ்வளவு பேர் இந்த நேரத்தில் கூடியிருக்கிறோம் என்று சொன்னால் ஆண்டவருடைய அற்புதமான செயல். இந்த நாள் தொடக்க நாள், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுகிற நாளாக அமைந்திருக்கிறது. இயேசு வாழ்க. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், அன்னை மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொல்லப்பட்டது. பாருங்க, லூக்கா நற்செய்தியிலே கபிரியேல் தூதர் மங்கள வார்த்தை சொல்ல வருகிறார். ஆண்டவரால் அனுப்பி வைக்கப்படுகிறார். அப்படி மங்கள வார்த்தை சொல்ல வருகிற போது என்ன சொல்லப்படுகிறது என்று பார்த்தோம் என்றால், அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார். இது முதல் செய்தி.
மரியாள் கலங்கி போய் இருக்கிறார், என்ன சொல்றதுன்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் வானதூதர் சொல்கிறார், இங்க வாசியுங்கள், லூக்கா ஒன்றாவது அதிகாரம் முப்பது முதல் முப்பத்தி இரண்டு முடிய உள்ள வசனங்களை நாம் வாசிக்கிறோம். வாசிங்க. வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர், அவர் பெரியவராய் இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். நம்ம சிந்தனையே என்னன்னு சொன்னா இந்த ஒரே ஒரு வசனத்தை தான் நம்முடைய சிந்தனைக்காக எடுத்துக்கொள்கிறோம். அவர் பெரியவராய் இருப்பார். அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய குழந்தை பெரியவர். அதான் மிக முக்கியமானது. நாம நினைக்கிறோம், சின்ன பிள்ளை தானப்பா, குழந்தை தானே பிறந்திருக்குது அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் மரியாளுக்கு சொல்லப்பட்ட வாழ்த்து செய்தியிலே அது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அவர் பெரியவராய் இருப்பார். அவர் பெரியவர். உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர், எனக்குள் இருக்கிறவர் மிகப்பெரியவர். அந்த ஆற்றலும் வல்லமையும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் அன்னை மரியாளுக்கு சொல்லப்பட்ட அந்த வாழ்த்து செய்தியை நினைத்து பார்க்கிறோம். ஆகவே இந்த நற்செய்தி வாசகத்திலே வாசித்து கேட்டோம், அவர் பெரியவராய் இருப்பார் என்கிற அந்த செய்தி இடையர்களுக்கும் சொல்லப்பட்டது. இடையர்கள் அந்த பெரியவர் யார் என்று பார்ப்பதற்காக புறப்பட்டு போனார்கள். அவர்கள் போன இடத்திலே மரியாளையும் யோசேப்பையும் தீவன தொட்டியில் கிடத்தி இருக்கக்கூடிய குழந்தையையும் கண்டார்கள். அன்பார்ந்தவர்களே, தாய் தந்தையர்கள் அங்கு பெரியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் பிறந்திருக்கக்கூடிய பிள்ளை அவர்களிலும் பெரியவர், பெரியவராய் அவர் இருக்கிறார். விவிலியத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னால் கடவுள் மிகப்பெரியவராக காட்டப்படுகிறார். ஆண்டவர் பெரியவர் என்ற செய்தி எல்லா இடங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, சமாரிய பெண்ணிடம் இயேசு பேசிக் கொண்டிருக்கிறார். கிணற்றடியில் நின்று பேசிக் கொண்டிருக்கிற போது கொஞ்சம் குடிப்பதற்கு தண்ணீர் கேட்கிறார். தண்ணீர் கேட்கிற அந்த காட்சியிலே நாம் என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால், ஆண்டவர் அவர் அவரிடத்தில் தன்னை வெளிப்படுத்துகிறார். அப்படி வெளிப்படுத்துகிற போது என்ன நடக்கிறது? முதலில் சமாரிய பெண் சொல்கிறார், நீ ஒரு யூதர் என்று சொல்கிறார். நீ ஒரு யூதர், நாங்களோ சமாரியர், எங்களிடத்தில் நீ எப்படி தண்ணீர் கேட்கலாம் என்று இயேசுவிடத்திலே அவர் சொல்கிறார். இரண்டாவதாக அந்த பெண் என்ன சொல்கிறார்? படிப்படியாக அவருடைய விசுவாசம் வளர்கிறது. முதலில் யூதர் என்றவர் இரண்டாவது இயேசுவை பார்த்து ஐயா என்று சொல்கிறார். ஒரு மதிப்புக்குரிய மனிதர் என்று பார்க்கிறார். அதன் பிறகு நாம் விவிலியத்தை பார்க்கிறோம், அவள் தன்னோடு பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர் ஒரு இறைவாக்கினர் என்று கண்டுகொள்கிறார்.
அப்ப நான் பார்க்கக்கூடிய என்னவென்று சொன்னால், அவளுடைய விசுவாச படிநிலையை பார்க்கிறோம். முதலில் அவள் சொல்லக்கூடியது யூத, இரண்டாவது சொல்லக்கூடியவர் ஐயா, மூன்றாவது இறைவாக்கினர். கடைசியாக அவள் இயேசுவை எப்படி பார்த்து விடுகிறார் என்று சொன்னால், நீ மெசியா என்று சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் பெரியவர் என்று பொருள்படுகிறார். இயேசு பெரியவர். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அப்போதுதான் அவள் புரிந்து கொள்கிறாள், எனக்குள் என்னோடு பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர் பெரியவர். இயேசு வாழ்க, மரியே வாழ்க. அன்பார்ந்தவர்களே, வார்த்தையின் வடிவில் உங்களோடு இந்த நாளிலே பேசுகிறவர், பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர் பெரியவர். அதைத்தான் சமாரிய பெண் உணர்ந்தார். அதைத்தான் கபிரியேல் வானதூதர் அன்னை மரியாளுக்கு சொல்கிற போது அவர் பெரியவராய் இருப்பார் என்கிற செய்தியாக சொல்லப்பட்டிருக்கிறார். நாம் நினைத்து பார்க்கிறோம், விவிலியத்திலே நிறைய செய்திகள் பல இடங்களில் இறைவன் மிகப்பெரியவர் என்று வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறார். எரேமியா புத்தகம் பத்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நாம் வாசித்து கேட்கிறோம். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவரே உமக்கு நிகர் யாரும் இல்லை, ஆண்டவரே நீ பெரியவர், உமது செயல் ஆற்றல் மிக்கது என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அப்படி என்று சொன்னால் நம்மை படைத்திருக்கக்கூடிய கடவுள், நம்மோடு பயணப்படக்கூடிய கடவுள் மிகப்பெரியவர் என்பதைத்தான் நாம் நினைத்து பார்க்கிறோம். ஆகவே உங்களுக்கு குழந்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. குழந்தையாய் பிறந்திருக்கக்கூடிய இந்த இயேசு பாலன் எப்படிப்பட்டவர் என்றால் அவர் பெரியவர். வானதூதரே அதை சொன்னார். வானதூதர் சொன்ன செய்தியை இடையர்கள் போய் பார்த்தார்கள். அந்த காட்சியை தான் சமாரிய பெண் இயேசுவை பார்க்கிற போது, ஐயா நீ மெசியா என்று கண்டு கொண்டார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விவிலியத்திலே நாம் பார்க்கிற போது மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்திலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறார். எல்லாரும் இயேசுவுக்கு எதிராக பேசிக் கொள்கிறார். யூதர்கள், பெரியவர்கள், தலைவர்கள் என்பவர்கள் இயேசுவுக்கு எதிராக பேச நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எதற்காக அஞ்சினார்களா? அந்த வசனம் நமக்கு சொல்கிறது, மக்கள் அவரை ஒரு இறைவாக்கினர் என்று கண்டுகொண்டார்கள், ஆகவே அஞ்சினார்கள். இறைவாக்கினர் என்பவர் யார்? கடவுளுக்கு அடுத்த நிலையிலிருந்து கடவுளுடைய வாக்கை அறிவிக்கிறவர். ஆகவே அவர் பெரியவர், பெரியவராய் இருக்கிறார். ஆகவே அவர் பெரியவராய் இருக்கிற அந்த காட்சியை கண்டதால் அங்கிருக்கக்கூடிய யூதர்கள், தலைவர்கள் அவரை எதிர்த்து ஒன்றுமே செய்ய முடியாமல் தவிக்கிறார்கள்.
நம் விவிலியத்திலே பார்க்கிறோம். அதே போல லூக்கா நற்செய்தி ஏழாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே நயீன் என்கிற அந்த ஊருக்கு இயேசு போகிறார். ஒரு விதவையினுடைய மகன் இறந்து விடுகிறார். இறந்த மகனை தூக்கிக் கொண்டு வருகிறார்கள். ஆண்டவர் இயேசு உயிர் கொடுக்கிறார். அவர் எழுந்து நிற்கிறார். தாயிடத்திலே அவரை ஒப்படைக்கிறார். அந்த காட்சியை நாம் பார்க்கக்கூடியது என்னவென்று சொன்னால், ஆண்டவருடைய வாக்கு சொல்கிறது, மக்கள் எல்லோரும் சொன்னார்கள், நமது மத்தியிலே ஒரு இறைவாக்கியர் தோன்றி இருக்கிறார், ஒரு பெரியவர் தோன்றி இருக்கிறார், கடவுள் மனிதர் தோன்றி இருக்கிறார், இறைமகன் தோன்றி இருக்கிறார். அதைத்தான் கபிரியேல் வானவர் மரியாளுக்கு சொன்னார், அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார் என்று சொல்லப்பட்டார். இயேசு வாழ்க, மரியே வாழ்க. என் அன்பு பிள்ளைகளே, ஆகவே உங்களுக்கும் எனக்கும் மீட்புக்காக கொடுக்கப்பட்ட மகன் யார் என்று சொன்னால் பெரியவர். உங்களுடைய உள்ளத்தில் குடிகொண்டிருக்கக்கூடியவர் யார் என்றால் அவர் மிகப்பெரியவர். அன்பார்ந்தவர்களே, கடவுளை நாம் ஏன் பெரியவர் என்று சொல்கிறோம், இயேசுவை நாம் ஏன் பெரியவர் என்று கொண்டாடுகிறோம் என்று பார்த்தோம் என்று சொன்னால், மூன்று காரியங்களுக்காக அவரை பெரியவர் என்று சொல்கிறோம். அவர் பெரியவர் என்பதை எல்லா இடங்களிலும் சொன்னாலும் கூட மூன்று காரியங்கள் வலுவாக சொல்கிறார்கள். ஒன்று, யோவான் நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஒன்று முடிய நாம் வாசித்து பார்த்தோம் என்று சொன்னால் அங்கே ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறார். இயேசுவை நாங்கள் மெசியாவை கண்டோம் என்று நத்தனியேலிடம் போய் சொல்கிறார்கள். நத்தனியேல் அப்படியே வியக்கிறார். அவர் ஆச்சரியப்பட்டு சொல்லுகிறார். மற்றவர்கள் எல்லாரும் சொல்லுகிற போது போல இவரும் சொல்கிறார், நாசரேத்திலிருந்து நல்லது வரக்கூடுமோ என்று சொல்கிறார். ஆண்டவர் இயேசு அவரிடத்தில் சொன்னபோது, பிலிப்பே, உன்னை அத்திமரத்தின் கீழ் கண்டேன் என்றுதானா நீ நம்புகிறாய்? ஆண்டவர் சொல்கிறார், இதற்கு மேலானதை காண்பாய். என்ன காண்பாயா? வானம் திறந்திருப்பதையும் கடவுளுடைய தூதர் மானிட மகன் மீது ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பீர்கள் என்ற செய்தியை ஆண்டவர் அவருக்கு சொல்கிறார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய மாட்சிக்கு அளவே இல்லை. அதுதான் ஆண்டவர் பெரியவர் என்று காட்டுகிறார். அவருடைய மாட்சிக்கு அளவில்லை, அவர் பெரியவர். ஆகவே அது முதல் செய்தி. இரண்டாவதாக, ஆண்டவர் ஏன் பெரியவர் என்று சொன்னால், நடக்க இயலாததை நடக்க செய்கிறவர் ஆண்டவர். மனிதனால் முடியாது, மனிதன் செய்திட முடியாத காரியங்களை ஆண்டவர் வலிமையாக செயலாற்றி விடுகிறார். இப்ப பாருங்க, செங்கடலுக்கு முன்னால் போய் நிற்கிறார்கள். பின்னால் பார்த்தால் பார்வோன் மன்னன் படையோடு வந்து நிற்கிறார்.
அவனை கண்டு ஓடி ஒளியக்கூடிய அளவுக்கு மலைகளோ புதர்களோ காடுகளோ எதுவுமே இல்லை. வெறும் மணல் வெளி. எங்கே போக முடியும்? தப்பித்துக் கொள்வதற்கு வழி இல்லாமல் இருக்கிறார்கள். அந்த இடத்தில் ஆண்டவருடைய கரம் வலிமையாய் இருப்பதால் அவர் பெரியவர் என்று கண்டுகொள்கிறார். நம்மை விடவும் பெரியவர், நம்மை அழைத்திருக்கக்கூடிய கடவுள், நமக்குள் இருக்கக்கூடிய அந்த கடவுள் நம்மை விட பெரியவர். இயேசு வாழ்க. என் அன்புக்குரியவர்களே, நாம் நினைச்சு பார்க்கணும், அவர் பெரியவராய் இருக்கிறார். இப்ப பாருங்க, நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம், பேதுருவை அழைக்கிற அந்த காட்சியை நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பேதுரு சொல்கிறார், இரவு முழுவதும் பாடுபட்டு உழைத்தோம், ஒன்றுமே மிஞ்சவில்லை என்று சொல்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், வலைகளை எடுத்து வலப்பக்கமாக வீசுங்கள், சற்று ஆழத்திற்கு கொண்டு போய் போடுங்கள் என்று சொல்கிறார். ஐயா, நாங்கள் நாள் முழுக்க இரவு முழுக்க உழைத்தோம், ஒன்றும் கிடைக்கவில்லை, ஆனால் உம் வார்த்தைகளை நம்புகிறோம் என்று சொல்லிக்கொண்டு வலைகளை வீசுகிறார். பெருமளவு மீன் கிடைக்கிறார். பேதுருவினுடைய வாழ்க்கையில் அவ்வளவு பெரிய மீன்பாட்டை கண்டதில்லை. ஆகவே பேதுரு சொல்கிறார், ஆண்டவரே என்னை விட்டு போய்விடும், அவர் பெரியவர். ஆண்டவர் மிகப்பெரியவர். நடக்க இயலாத காரியங்களை நடக்க செய்வதனால் அவர் பெரியவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். மூன்றாவதாக, ஆண்டவர் ஏன் பெரியவர் என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, சாவு மனிதனை பிரித்து விடுகிறது. சாவு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய இறுதியாக பார்க்கப்படுகிறது. ஆனால் ஆண்டவரை பொறுத்த மட்டில் சாவு என்பது ஒரு உறக்கம், சாவு என்பது இன்னொரு நிலை, வாழ்க்கையினுடைய அடுத்த பரிமாணம் என்பதை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஆகவேதான் இந்த விதவையினுடைய தா மகனை குணப்படுத்துகிற போது, உயிர் பிழைக்க செய்கிற போது அந்த காட்சியை பார்க்கிறோம். அதே போல லாசரை உயிர் பெற்ற செய்கிற அந்த காட்சியை பார்க்கிறோம். இறைவன் யார்? அவர் பெரியவர். ஆகவே அன்பார்ந்தவர்களே, மூன்று காரியங்களுக்காக ஆண்டவர் மிகப்பெரியவராக நமக்கு காட்டப்படுகிறார். ஒன்று, அவருடைய மாட்சிக்கு எல்லையே இல்லை. இரண்டாவது, நடக்க இயலாததை நடக்க செய்கிற காரணத்தினால். மூன்றாவது, எதற்காக அவர் பெரியவர்? சாவை கூட அவர் எதிர்கொண்டு மிக எளிதாக மாற்றுகிறதால் அவர் பெரியவர். இப்ப நமக்கு ஏன் இந்த செய்தி? ஒரு பெரியவர் நம்மோடு இருந்தால் நாம் பயப்படுவோமா? புதிய ஆண்டில் பயணிக்கிற உங்கள் எல்லாருக்கும் ஆண்டவர் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், நமக்குள் இருக்கக்கூடியவர் பெரியவர் என்றால் முதலில் நாம் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். புதிய ஆண்டில் பயணிக்கிற வேளையில் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். நிறைய பேருக்கு குடும்பத்துல கஷ்டம், வருத்தம் என்னன்னு சொன்னா கவலையினால தான் வருது. நிறைய கவலையினால் பெருகுகிறார். நாளையை குறித்த கவலை, எதிர்காலத்தை குறித்த கவலை, பிள்ளைகளை குறித்த கவலை, பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்வை குறித்த கவலை, ஏராளமான கவலைகளை சுமந்து கொண்டே போகிறீர்களா? உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர், எனக்குள் இருக்கிறவர் பெரியவர் என்கிற எண்ணம் உங்களுக்கு எப்போது வருகிறதோ அப்போது அந்த கவலை அவரிடத்திலே போய் சேர்கிறது. பேதுரு எழுதுகிற முதல் திருமுகம் ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே நாம் வாசித்து கேட்கிறோம். அங்கே ஆண்டவர் பேதுரு வழியாக நமக்கு சொல்கிறார், உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடத்தில் விட்டுவிடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மீது கவலை கொண்டவராய் இருக்கிறார். என் அன்பு பிள்ளைகளே, நம் கவலைகளை சுமப்பதற்கு அவர் இருக்கிறார். ஆகவே விவிலியத்திலே பார்க்கிறோம், சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்கிறார். ஆகவே நமக்குள் இருக்கக்கூடிய கடவுள் பெரியவர் என்று சொன்னால் நாம் எதற்கும் கவலைப்பட வேண்டியதில்லை என்பது இந்த புதிய ஆண்டில் ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிற செய்தி. இரண்டாவதாக, இந்த புதிய ஆண்டில் நமக்குள் இருக்கக்கூடியவர் பெரியவர் என்றால் நாம் வாழ்க்கையில் நம்பிக்கையோடு இந்த நாட்களை நகர்த்துவோம். நம்பிக்கையோடு வாழ்க்கையை நகர்த்துவோம். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அன்பார்ந்தவர்களே, நீ பாருங்க, நமக்குள் இருப்பவர் பெரியவர் என்றால் நம்பிக்கையோடு வாழ முடியும். நினைச்சு பாருங்களேன், ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கிறோம், ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கிறோம், ஒரு ஆளோட சேர்ந்து போயிட்டு இருக்கிறோம், காரில் போயிட்டு இருக்கிறோம். கார் ஓட்டுற ஒரு நல்ல டிரைவரா இருந்தா உங்களுக்கு பயம் இருக்குமா? பயம் இருக்காது. அவன் அன்னைக்கு தான் பழகிட்டு ஒரு மாதிரி ஓட்டுற பார்த்து ஒரு மாதிரி சுத்திக்கிட்டே இருந்தான்னு வச்சுக்கோ, எப்படி இருக்கும்? பாவி பையன் உள்ள கொண்டு போய் சேர்த்துருவானா இல்லையா அப்படின்னு நம்ம யோசனை வந்துடும், யோசனை வந்துடும். இயேசு வாழ்க, மரியே வாழ்க. என் அன்பு பிள்ளைகளே, அந்த நம்பிக்கை குறைவு ஏற்படுகிறார். ஆனால் உங்களுக்குள் இருக்கக்கூடியவர் எல்லாரையும் பெரியவர் என்று நீங்கள் கண்டுகொண்டீர்கள் என்று சொன்னால் என்ன நடக்கும்? வாழ்க்கையில் நம்பிக்கையோடு பயணிப்போம். விவிலியத்திலே பார்க்கிறோம், நிறைய நேரங்களில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, ஆபிரகாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு பயணித்தார். அந்த நம்பிக்கையின் காரணம் என்ன? எனக்குள் இருக்கிற அந்த ஆண்டவர் பெரியவர், எனக்குள் இருக்கக்கூடிய ஆண்டவர் பெரியவர் என்பதை ஆபிரகாம் கண்டார், யோசேப்பு கண்டார். நீ பாருங்க, யோசேப்புக்கு ஏராளமான துன்பங்கள், நெருக்கடிகள் அவன் வாழ்ந்த இடங்களில் வந்தது. அவனுடைய சகோதரர்களால் வந்தது. போய் சிறைக்கு இருந்தான், சிறையில் வந்தது. அரண்மனைக்கு இருந்தான், அங்கு வந்தது. ஆனாலும் கூட யோசேப்பு என்ன செய்தார் என்று சொன்னால், ஆண்டவரிடத்தை நம்பிக்கை கொண்டவனாக பயணித்தார். ஏனென்றால் எனக்குள் இருக்கக்கூடிய கடவுள் பெரியவர் என்பதை அவன் அறிந்திருந்தான். அன்னை மரியாளுக்கு அதைத்தான் சொல்லியது, அவர் பெரியவராயிருப்பார். என் அன்பு பிள்ளைகளே, நாம் வழிபடுகிற இந்த ஆண்டவர் பெரியவர், ஆகவே நம்பிக்கையோடு பயணிப்போம் என்பது இறைவன் நமக்கு கற்றுத் தருகிற இரண்டாவது செய்தி. மூன்றாவதாக, அவர் பெரியவராய் இருப்பதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை என்ன?
மனநிறைவோடு கூடிய ஒரு பயணம், மன நிறைவோடு, வாழ்க்கை நிறைவோடு இருப்போம். அன்பார்ந்தவர்களே, நம் விவிலியத்திலே பார்க்கிறோம், பாலைவனம் வயல்வெளியாக மாறியது. நம்ப முடியுமா? பாலைவனம் எப்படி வயல்வெளியா மாறும்? இயேசு வாழ்க, மரியே வாழ்க. அன்பார்ந்தவர்களே, நீங்க நினைச்சு பாருங்களேன், இஸ்ராயேல் மக்கள் பாலைவனத்தில் இருக்கிறாங்க. ஆண்டவரை பார்த்து கேட்கிறாங்க. காலையில எந்திரிச்சு பார்த்தோம்னு சொன்னா வீட்டுல ஒரு தொட்டியில செடி வளர்த்தா அந்த செடியில கத்திரிக்காய், வெள்ளை, நம்ம இப்ப தக்காளி இதெல்லாம் போட்டு வளர்க்கணும்னு வச்சுக்கோமே, காய்கறிகளை பறிக்கிறது மாதிரி காலையில எந்திரிச்சு போன உடனே மன்னாவை எடுத்தாங்க. காலையில எந்திரிச்சு போன உடனே காடையை போய் பறக்கினாங்க. வீட்டு கூரையில வந்து கிடந்தது, வெளியில கிடந்துச்சு, வயல்வெளி போல கிடந்தது. எங்க கிடந்தது? பாலைவனத்தில் மன்னா கிடைத்தது. என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை மனநிறைவோடு வாழச் செய்வார். அதுதான் விவிலியம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம், மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்திலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களுடைய விண்ணக தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்கள் நிறைவுள்ளவராய் இருங்கள். ஆகவே அவர் பெரியவர் என்று சொன்னார், அவர் நிறைவுள்ளவராக இருக்கிறார் என்று சொன்னார். இந்த புதிய ஆண்டில் நாமும் நிறைவுள்ளவராக பயணிப்போம். அதுதான் மூன்றாவது செய்தி. நான்காவதாக ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்ட செய்திதான், நீயே ஆசியாக விளங்குவாய், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். அன்பார்ந்தவர்களே, இந்த புதிய ஆண்டில் ஆபிரகாம் ஆண்டவரத்தில் கொண்டிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை பயணத்தில் ஆண்டவரையே சிக்கிர பற்றி கொண்டதால் ஆண்டவர் சொல்கிறார், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். காரணம் என்ன? அவருக்குள் இருந்த இறைவன் அவரை பெரியவராக மாற்றி இருந்தார். அதுவே அவருக்கு ஆசியாக மாறுகிறது. ஐந்தாவது நாம் அறியக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், இந்த நற்செய்தி பகுதியை வாசிங்க. லூக்கா நற்செய்தி, லூக்கா நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் அன்பார்ந்தவர்களே இருபதாவது வசனத்தை வாசிங்க. லூக்கா நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம். இடையர்கள் தாங்கள் கேட்டவை கண்டவை அனைத்தையும் குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்பி சென்றார்கள். அடுத்த வசனம் வாசிங்க. அவர்களுக்கு சொல்லப்பட்டவாறு எல்லாம் நிகழ்ந்திருந்தது. நீ பாருங்க, நான் நினைச்சது மாதிரியே நடந்துச்சு. சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? நான் என் பிள்ளைக்கு சொல்லி அனுப்புனேன், சொல்லி அனுப்புனது மாதிரியே அவனுக்கு நடந்துருந்துச்சு. ரொம்ப ஆச்சரியமா சில நேரங்களில் சொல்லுவோம். நாம ஒண்ணு நினைச்சுக்கிட்டே வாழ்க்கையை பயணித்துக்கிட்டு இருப்போம். ஒண்ணு நினைச்சுக்கிட்டே கொஞ்சம் சேர்த்து வச்சிருப்போம். ஒண்ணு நினைச்சுக்கிட்டே நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைப்போம். நாம என்ன நினைச்சோமோ அது நடக்கும். எப்ப நடக்கும்? உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர் என்று நீங்கள் நம்பினால் நடக்கும்.
அதுதான் ஐந்தாவது செய்தி. உங்களுக்கு சொல்லப்பட்டவாறு நடக்கணும்னு நீங்க நினைச்சா, உங்களுக்கு சொல்லப்பட்டவாறு நடக்கணும்னு நீங்க நினைச்சா அவர் பெரியவர் என்று நம்புங்கள். இடையர்கள் குழந்தை பிறந்திருக்கிறது, அவர் பெரியவராய் இருக்கிறார் என்கிற செய்தி அவர்களுக்கு சொல்லப்பட்ட உடனே வந்து பார்க்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டதோ அது நடந்திருந்தது. இயேசு வாழ்க. என் அன்பு பிள்ளைகளே, நாம் நினைச்சு பார்க்கிறோம், ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய அற்புதமான காரியங்கள் இவை ஐந்து. அவர் பெரியவர் என்று நீங்கள் நம்பினால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். அவர் பெரியவர் என்று நீங்கள் நம்பினால் நீங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாட்களையும் நகர்த்துவீர்கள். அவர் பெரியவர் என்று நீங்கள் நம்பினால் நீங்கள் மனநிறைவோடு இருப்பீர்கள். அவர் பெரியவர் என்று நீங்கள் நம்பினால் உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். அவர் பெரியவர் என்று நீங்கள் நம்பினால் உங்களுக்கு சொல்லப்பட்டவாறு எல்லாம் நடக்கும், நீங்க நினைச்சது மாதிரி நடக்கும். ஆகவே ஆண்டவர் இயேசுவை உங்களுடைய உள்ளத்திற்குள்ளாக கொண்டு வாருங்கள். குழந்தை இயேசுவை உங்களுடைய உள்ளத்திற்குள்ளாக கொண்டு வாருங்கள். மீட்பரை உங்களுடைய உள்ளத்திற்குள்ளாக கொண்டு வாருங்கள். இடையர்கள் குழந்தையை கண்டார்கள், தங்களுடைய வாழ்க்கையில் மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்தார்கள், பெருமகிழ்ச்சியோடு திரும்பி போனார்கள். தங்களுக்கு சொல்லப்பட்டவாறு எல்லாம் நிகழ்ந்திருந்ததை நினைத்தவர்கள் வழிநெடுக சொல்லிக் கொண்டே போனார்கள். புதிய ஆண்டு உங்களுக்கு சொல்லப்பட்டவாறு நீங்கள் நினைத்தவாறு நடக்க வேண்டும் என்று சொன்னால் இயேசுவை உங்களுடைய மனதில் கொண்டு பயணியுங்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.